இட்லி தோசை கூடலாம் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு வெறும் 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sai's Recipes. இந்த சட்னி செய்யறதுக்கு நான் மீடியம் சைஸில் இருக்க 2 பீர்க்கங்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள். ஆனால் பசங்களுக்கு இதை பொரியலாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதையே இந்த மாதிரி சட்னியாக பண்ணி கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட செய்முறை பார்த்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட காரத்துக்காக 4 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 6 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப செவக்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு, கண்ணாடி பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக இருக்க ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். சின்னதாக இருந்தால் 2 போல் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வந்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இந்த தக்காளியும் ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். இந்த பீர்க்கங்காய் கட் பண்ணும்போது மேலே இருக்க அந்த பச்சை தோல் முழுசாக எடுக்க வேண்டாம். அந்த முள்ளு முள்ளாக கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் வந்துட்டு நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் பீர்க்கங்காய்க்கு பதிலாக குடமிளகா, முட்டைக்கோஸ் இல்லைன்னா சொரக்காய், இது மூணில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பீர்க்கங்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு, நல்லா வெந்திருக்கு. அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். அடுத்து தாளிப்புக்கு 1 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தாளிப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா அட்டகாசமான பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசையோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதையே கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி துவையலாக வச்சு சாப்பிட்டா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.